Kerala special yericheri எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு குக்கரில் நம்ம மொதல் நாள் நைட்டே ஊற வச்ச தட்டாம்பயிரை வந்து நம்ம எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இந்த பயிரை வந்து குக்கரில் போட்டுக்கிறோம். கரெக்டாக அரை கப் அளவுள்ள தட்டாம்பயிர் ஊற போட்டேன் நான். மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காரத்துக்கு மிளகாய் பொடி ஒரு கால் ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. அடுத்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இந்த பயிர் முங்குற அளவு ஒரு ஒரு கிளாஸ்லேருந்து ஒன்றரை கிளாஸ் வரைக்கும் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கரெக்டாக வந்து ஒரு மூணு விசில் வரைக்கும் வச்சு எடுக்கணும் நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா தட்டாம்பயிர் வந்து இந்த மாதிரி பதத்துக்கு வந்து வெந்திருக்கு. அதாவது கொலைய விட்டுறாதீங்க. பாருங்கள், முழுசாக தான் இருக்குது, ஆனால் கொஞ்சம் நல்லா வெந்திருக்குது. இப்போ அதை அப்படியே வந்து நம்ம எதில் வந்து கூட்டு செய்கிறோமோ அந்த பாத்திரத்துக்கு இதை மாற்றிருங்க. இப்போ வந்து ஒரு கா போர்ஷன் உள்ள பூசணிக்காய் அளவு பார்த்துக்கோங்க. அதை கட் பண்ணி சைஸும் பார்த்துக்கோங்க. போட்டு அது வேகட்டும் தனியாக. இப்போ மசாலாவுக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் அரை முடி தேங்காய் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் தேங்காயில் அரை முடி தேங்காய். அடுத்து காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா. அடுத்து பார்த்தீங்கன்னா சீரகம் வந்து ஒரு கா ஸ்பூன் கிட்ட சீரகம் சேர்த்துருக்கேன். இதை போட்டு நம்ம வந்து இதை நல்லா அரைச்சி ஒரு பேஸ்ட் பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி இது தனியாக இருக்கட்டும். இப்போ நம்ம தட்டாம்பயிரோட காயை போட்டு வேக வச்சிட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா பூசணிக்காவும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த வெந்த பூசணிக்காயில் கொஞ்சம் டேஸ்ட்டு பாருங்கள், உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. உப்பு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டு இதோட பதம் எப்படி இருக்கணும்னா பாருங்கள், கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கணும், மையாக அரைச்சிடக்கூடாது இதுக்கு. இப்போ அதை வந்து நம்ம இதோட சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து கொஞ்சம் நேரம் மட்டும் கொதிக்க விடுங்க. உங்களுக்கு இது எந்த பதத்துக்கு வேணுமோ, கொஞ்சம் செமிசாலிடாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து இப்போ கொஞ்சம் நம்ம வேக விட போகிறோம். இப்போ மசாலா எல்லாம் இதோட நல்லா கலந்துருச்சு. இப்போ அந்த பச்சை வாடெல்லாம் போயிருச்சு, சீரகத்தோட வாடெல்லாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். தேங்காய் எண்ணெய் தான் இதுக்கு யூஸ் பண்ணணும். தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கடு கடுகு வந்து பொரிஞ்ச உடனேயும் நம்ம அடுத்து என்ன சேர்க்குறோன்னா கறிவேப்பிலை சேர்த்துக்கிறோம். கறிவேப்பிலை சேர்த்துக்கிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு அரை முடி போட்டாச்சு. இன்னொரு ஒரு கா முடி தேங்காய் வந்து நல்லா துருவிட்டு இதை வந்து நல்லா வதக்கணும். நம்ம ஒரு பட்டை வத்தல் வந்து கிள்ளி சேர்த்துக்கிட்டேன்.
டோட்டலாக முக்கால் தேங்காய் நான் இதுக்கு யூஸ் பண்ணேன், முக்கால் போர்ஷன் தேங்காய். இப்போ இந்த தேங்காய் துருவல் வந்து உங்களுக்கு நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வர்ற மாதிரி நீங்கள் இதை வந்து நல்லா வறுத்து விடணும். வறுத்து விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் எல்லாம் வந்து நம்மளுக்கு எல்லாம் வெந்துருச்சு. இந்த கூட்டோட இந்த தாளிப்பையும் கொட்டி நம்ம வந்து கொஞ்ச நேரம் வந்து இதை பெரட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சுவையான வந்து எரிச்சேரி வந்து ரெடி ஆகிடும். இந்த தாளிப்பையும் கொடுத்து இதை பண்ணிடுங்க. எரிச்சேரி ரெடி.